அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துர்கை அம்மனை எப்படி வழிபடணும், எந்த நேரம் வழிபடணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்றைய சூழ்நிலையில் ஒவ்வொரு வீட்டிலும் சுபகாரிய தடையால் வீட்டில் இருக்கும் பெற்றவர்களுக்கு மன உளைச்சல் தான் ஏற்படுது. தன்னுடைய பிள்ளைக்கு திருமணம் நடக்கலை, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, திருமண தடை இருக்கும்போது பெற்றவர்களுடைய மனசு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். திருமணம் ஆகி நீண்ட நாள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை என்றாலும் நிச்சயம் மன வருத்தம் இருக்க தான் செய்யும். சில வீட்டில் திருமணம் நடந்தும் குழந்தை பிறந்தும் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளாக சதா காலமும் சண்டையாக தான் இருக்கும். வீட்டில் ஒரு சந்தோஷம் ஒரு துளி கூட இல்லாமல் இருக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்க குடும்பத்துல இருந்தா ஆடி மாதத்துல வர செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்க கட்டாயம் செய்யணும். துர்கை அம்மன் உங்களுக்கு நிச்சயம் நல்லதொரு வழியை காமிப்பாங்க. முதல் பரிகாரம், செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்கை அம்மனுக்கு விளக்கு போடணும். செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை ராகு கால நேரம். அதிலும் ஆடி மாதம் வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கை அம்மன் கோவிலுக்கு சென்று சாதாரணமாக ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி அம்பாளை மனம் உருகி பிரார்த்தனை செய்தாலே திருமணத்தில் இருக்கும் தடைகள் விலகும் என்பது பலரின் நம்பிக்கையாக உள்ளது. அடுத்ததாக ஒரு மஞ்சள் கொம்பை எடுத்து அதில் மஞ்சள் கயிறை கட்டி மாங்கல்யமாக தயார் செய்து கொள்ளுங்க. இந்த மாங்கல்யத்தை துர்கை அம்பாளுக்கு சாத்தினா திருமண தடை விலகும் என்பதும் நம்பிக்கை. விரலி மஞ்சள் என்றால் துர்கை அம்பாளுக்கு ரொம்பவும் பிடிக்கும். இது தவிர உங்களுடைய வீட்டிலேயே ராகுகால நேரத்தில் துர்கை அம்மனை நினைத்து விளக்கு ஏற்றலாம், தவறு கிடையாது. அந்த விளக்கு முன்பாகவோ அல்லது உங்களுடைய வீட்டில் துர்கை அம்மனின் படம் இருக்கிறது என்றால் அந்த துர்கை அம்மன் படத்திற்கு முன்பாகவோ மஞ்சள் கயிற்றை அங்கு வைத்து மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். திருமண தடை விலக வேண்டும் என்ற பிரார்த்தனையை வைத்து பின் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஆடி செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்கை அம்மனை நினைத்து விளக்கு ஏற்றி இந்த மந்திரத்தை 27 முறை சொல்பவர்களுக்கு நிச்சயம் திருமண தடை விலகும். திருமணம் ஆகி இல்லற வாழ்க்கையை சரியில்லாமல் இருந்தால் உங்களுடைய இல்லற வாழ்க்கை நிச்சயம் இனிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யூன்யம் ஏற்படும். கணவன்மார்களும் விளக்கு போட்டு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மனைவியும் விளக்கு போட்டு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு மேற்கொள்வது நல்லது. முழுக்க முழுக்க உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருப்பதற்கு உண்டான வழிபாட்டு முறைகள் தான் இவை. பிரிந்திருக்கும் கணவன் மனைவி தனித்தனியாக துர்கை அம்பாளை வேண்டி இந்த பாடலை படித்தாலும் பிரிந்தவர்கள் இருவரும் ஒன்று சேருவீர்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம் இது. குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றாலும் துர்கை அம்மனிடம் ராகு கால நேரத்தில் விளக்கு போட்டு பிரார்த்தனை வையுங்கள். நிச்சயமாக அந்த அம்பாள் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாள். துர்கை அம்மனை வழிபாடு செய்வதற்கு இன்னொரு சூட்சம முறையும் இருக்கிறது. துர்கை அம்மனுக்கு நேருக்கு நேர் எதிராக முட்டி போட்டு முந்தானையை ஏந்தி வரம் கேட்டால் நீங்கள் கேட்ட வரம் உடனே கிடைக்கும். குறிப்பாக இந்த வழிபாடு பெண்களுக்காக மட்டும். இறைவனிடம் மண்டியிட்டு கேட்பது என்று சொல்லுவார்கள். அதுபோல துர்கை அம்பாளிடம் பெண்கள் வேண்டுதல் வைத்தால் அம்பாளும் ஒரு பெண்தானே, உங்களுடைய வேண்டுதலுக்கு இணங்கி செவி சாய்த்து கேட்ட வரங்களை உடனே கொடுத்து விடுவாள். மடியேந்தி பிச்சை கேட்கக்கூடிய வழிபாடு பெண்களுக்காக மட்டுமே சொல்லப்பட்டுள்ளது. இந்த வழிபாட்டை நீங்கள் வாரம் ஒரு முறை வரும் செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அல்லது ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் இதை செய்வது மிகவும் சக்தி வாய்ந்தது.